Tamil மக்கள் அனைவருக்கும் வணக்கம். jio சிம்மோட ஃபீவர் முடியறதுக்கு முன்னாடி jio DTH release பண்ணிட்டாங்க. எல்லாரும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோன்னு தெரியும். அதை பற்றி டீட்டெயில் ரிவ்யூ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோற்பது யாராக இருப்பினும் தோள் கொடுப்பது நாமாக இருப்போம். இது Tamil Nesakan சேனல். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு கீழே இருக்கிற அந்த ரெட் பாக்ஸை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. jio DTH இது மட்டும் செட்டாப் பாக்ஸுக்கு மட்டும் நீங்கள் 450 ரூபா பே பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி 450 ரூபா பே பண்ணிட்டீங்கன்னா அடுத்து இருக்கிற 6 மாதம் உங்களுக்கு ஃப்ரீங்க. 6 மாதம் 40க்கும் மேற்பட்ட லைவ் சேனல்கள், அதாவது ஹாட் ஸ்டார் இந்த மாதிரி லைவ் சேனல்கள், நெட்டில் நிறைய சீரியல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய லைவ் சீரியல்ஸ்லாம் இருக்குது. எப்படி நமக்கு ஹாட் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷில் நிறையா சேனல்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாமே லைவாக இதில் கொண்டு வர போகிறாங்க. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 360 சேனல் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதை நீங்கள் 6 மாதம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாதம் மாதம் 120 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மினிமம் இந்த 360 சேனலுக்கு மட்டும்தான். அதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது பே பண்ணுறீங்கன்னா 200 ரூபா வரைக்கும் ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னா உங்களுக்கு லைவ் சேனல்ஸ் அதிகமாக வரும். அப்புறம் 360 சேனல் ப்ளஸ் சம் டி சேனல்ஸும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு இது ஒரு பெஸ்ட் ஆஃபராக இருக்கும் உங்களுக்கு. 120 ரூபா அப்படிங்கிறதுல உங்களுக்கு 360 சேனல் கிடைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நாம் சன் டைரக்டில் ஒரு 160 ரூபா பே பண்ணுறோம். நம்ம சவுத் பேக் மட்டும் ரீசார்ஜ் பண்ணோன்னா, அதாவது தமிழ் பேக் மட்டும். அதுக்கப்புறம் ப்ளஸ் நான் ஆட் பேக்லாம் போடுறப்ப எங்களுக்கு ஒவ்வொரு சேனலுக்கும் 40 ரூபா 50 ரூபா மேலே வைக்கிறாங்க. இங்கே அவ்வளோலாம் கிடையாதுங்க, ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி நாம் reliance jio சிம்மோடய நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா சிம்லேயே நம்ம எல்லோரும் அதிகமாக ஆஃபர் வரும், அதிகமாக ரேட் வரும்னு நினச்சிட்டு இருக்கிறப்பயே அவங்க ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு 1 GBக்கு 10 ரூபா பே பண்ணுற அளவுக்கு ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவும் 1 இயர் வந்துட்டு அஷூரன்ஸோடு அந்த ஆஃபரையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. jio DTH பொய்யலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த இமேஜை கொஞ்சம் பாருங்கள். இந்த இமேஜ் உண்மையான இமேஜ் தான். jio அப்படின்னு சொல்லி போட்டு இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈத்தர்நெட் போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட் வந்து ஃப்யூச்சரில் இந்த ஃபைபர் நெட் வருது இல்லைங்க, அந்த ஃபைபர் நெட்டுக்காக இதை யூஸ் பண்ணுறதுக்காக கூட இந்த போர்ட் இருக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்ட்ராய்டு டிவைஸாக தான் கிடைக்குது உங்களுக்கு. இந்த செட்டப் பாக்ஸ் வந்து ஆண்ட்ராய்டு செட்டப்போடு தான் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் இதுலேயே ஆண்ட்ராய்டு, அதாவது உங்கள் டிவி வந்து ஸ்மார்ட் டிவியாக மாற்றிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு USB board கொடுத்துருக்காங்க, பேக் சைடும் ஒரு USB போர்ட்டும் கொடுத்துருக்காங்க, அப்புறம் HDMI போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் 1 or 2 வீக்ஸில் எல்லா ஷோரூமுக்கும் இந்த jio DTH வந்துடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உங்களோட கமெண்ட்ஸ் என்ன? நீங்கள் இதை விட வேறு என்ன ரேட்டில் கொடுத்தா நீங்கள் வாங்கிப்பீங்க? இல்லை இன்னமும் ரேட் குறைக்கணுமா? இல்லை ஏதாவது சேனல்ஸில் சேஞ்சஸ் வேணுமா? உங்களுக்கு என்னென்ன மாதிரி சேனல்ஸ் வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் தெரிஞ்சுக்க ப்ளீஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.